ஹை காய்ஸ், நான் தான் பரேசாலம் பேசுகிறேன், Ambur horseman. இப்போ நாங்கள் பார்த்து இருக்கிறது வந்து மார்வாரியில் பெண் குதிரைங்க. இருக்கிற இடம் வந்து மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க. வாங்க இந்த குதிரையோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையோட கலர் வந்து கருப்பு அப்ளக் அப்படின்னு சொல்லுவாங்க, கருப்பு சட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேஸில் வந்து கல்டா மாதிரி வந்திருக்குங்க. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. வயசு வந்து 3.5 வயசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 3 to 3.5 years இருக்கும் ஏஜ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 4 பல்லு இப்போ தான் இருக்குது குதிரைக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஹைட்டு வந்து 61 இன்ச்சு ஹைட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாஃப்ட் கேரக்டர். இது வந்து கோயில் ஆசிரமத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே தான் வந்து குதிரைக்கு வந்து ரைடிங் பண்ணுறது எல்லாமே அவங்க பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இந்த குதிரைக்கு வந்து ரைடிங் பழக்கம் மட்டும் தாங்க இருக்குது. சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 கண்ணு வந்து வெள்ளி கண்ணு வரும் அப்படின்னு சொன்னாங்க. 2 கண்ணுமே வந்து சில்வர் ஐஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெயமங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெயமங்கல் அப்படின்னு சொன்னால் சுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நார்த்துலலாம் வந்து ஜெயமங்கல் வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குதிரை வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. சாஃப்ட் கேரக்டர், கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இந்த குதிரைக்கு வந்து ரைடிங் பழக்கம் மட்டும் தாங்க இருக்குது. ரைடிங்லலாம் வந்து ரொம்ப நல்லா பிரமாதமாக போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யார் வேணாலும் உட்காந்து ஓட்டலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து லேடிஸுங்க சின்ன பசங்களெல்லாம் வந்து பிடிச்சி வந்து மேய்ச்சலில் கட்டுறதோ இல்லை குதிரைக்கு போய் பார்க்குறதோ எல்லாமே பண்ணலாம், ஒன்றுமே பண்ணாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இந்த குதிரைக்கு வந்து கவரிங்கும் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கவரிங் பண்ண குதிரை வந்து தேனியில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கருப்பாப்புல கான் குதிரை தான் வந்து கவரிங்கும் பண்ணது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சனையாக இருக்குது இந்த பெண் குதிரை அப்படின்னு சொன்னாங்க. இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து 1,60,000 அப்படின்னு சொல்கிறாங்க. 1,60,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓனருடைய contact number நான் மேலே ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பெண் குதிரை வந்து குதிரை மட்டும் கொடுக்குறதுல கூட வந்து சேடல் மேட்டு, அப்புறம் வந்து கழுத்தில் போடுற பெல்ட்டு, ஹால்டரு, அப்புறம் கொலாம் க்ளீன் பண்ணுற கட்டர்ஸு எல்லாமே வந்து க்ளவுஸ் எல்லாமே இருக்குது. எல்லாம் சேர்த்து 1,60,000 சொல்கிறாங்க.